Welcome to Padma Kumari sinehithi channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனலுக்கு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கமெண்ட் பண்ணவங்க நிறைய பேர் இருந்தாலும் கூட தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்துட்டு அவங்களுக்கு நாம் நம்மளுடைய சேனல் மூலமாக ஒரு 3 பேரை செலக்ட் பண்ணி நாம் ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்ட் அப்படின்னு சொல்லிட்டு 3 விதமான பரிசு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அறிவிச்சிருந்தேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். அதில் வந்து நம்மளுடைய வீடியோக்களை வந்து குறுகிய காலத்தில் அவங்க வந்து ரொம்ப நாளாக வந்து நம்மளுடைய சேனலை அவங்க ஃபாலோ பண்ணலை. மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சித்ரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்க வீடியோவை பார்க்குறாங்க. அதோடு போகாமல் தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய பழைய வீடியோக்களெல்லாம் கூட அவங்க ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு நமக்கு கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் அவங்கள வந்து நான் ஃபஸ்ட்டு அவங்கள செலக்ட் பண்ணுறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு பூ சம்மந்தமான ஒரு கேள்வி வந்து ஒரு 2-3 டேஸ் முன்னாடி நான் கேட்டிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா நந்தியார் வட்ட பூ பூ மாதிரி இருக்கும். அது நந்தியார் வட்ட பூ தான் அது. ஸோ அது வந்து என்ன பூ அப்படின்னு சொல்லி எனக்கு டவுட்டாக இருந்தது. இது நந்தியார் வட்ட பூ அப்படின்னு சொல்லி தான் நான் அடுக்கு பூ அப்படின்னு சொல்லி தான் வாங்கியிருந்தேன். ஸோ அதுதானா இல்லை வேறு எதுமா அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டினை வந்து நான் கேட்டிருந்தேன். ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து 3 பேர் பண்ணியிருக்காங்க. அதில் நல்ல தம்பி அப்படின்றவர் வந்து ரிலேட்டடாக வந்து ஒரு ஆன்சர் பண்ணியிருக்கார் அவர். ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அடுக்கு நந்தியார்வட்டை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்திபன், அப்புறம் முத்துலட்சுமி நடராஜன், பார்த்திபன், உங்கள் 3 பேருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை நன்றி சொல்லிக்கிறேன். மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சித்ராவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. நீங்கள் என்ன வயசு என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல, டீட்டெயில்ஸ் தெரியல. என்னோட சின்ன பிள்ளையாக தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் தொடர்ந்து என்னுடைய சேனலுக்கு கொடுத்துட்டு வரக்கூடிய ஆதரவுக்கு ரொம்ப நன்றியை நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து பழைய வீடியோக்களெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கேள்வியும் கேட்குறீங்க. அது இல்லாமல் வந்து சிஸ்டர் எனக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து குருமா வந்து எனக்கு வைக்க தெரியாது, வச்சுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நான் வந்து நீங்கள் என்ன குருமா வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணலை. காய்கறி குருமாவா, இல்லை வந்து சிக்கனா, இல்லை வந்து எக்கா, இல்லை வந்து மட்டனா, ஸோ எந்த குருமா உங்களுக்கு தேவை அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். இல்லை நானே வந்து நார்மலாக ஒரு வீடியோ வந்து போடுறேன், அதை பார்த்துக்கோங்க. இப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வீடியோவை வந்து அப்லோட் பண்ணுறேன். அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு அந்த வீடியோவை கண்டிப்பாக நான் போட்டு தரேன். ஸோ வந்து என்னுடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுறதுக்கு என்னுடைய ரொம்ப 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 thanks. அது சொல்லவே முடியல, வந்து ஹாப்பியாக சொல்லவே முடியல. அந்த அளவுக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் சொல்லிக்கிறேன். அதே போல் ஷார்ட்டாக தான் வந்திருக்காங்க இவங்க. நல்ல தம்பி அண்டு பவித்ரன், அப்புறம் பார்த்திங்கன்னா முத்துலட்சுமி நாகராஜன், இவங்களை வந்து ஏற்கனவே நான் கமெண்ட் செக்ஷனில் பார்த்த ஞாபகம் கிடையாது. இவங்க நமக்கு நியூவாக வந்த சப்ஸ்கிரைபராக தான் இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ அவங்க கமெண்ட்டுக்கு நான் கண்டிப்பாக மதிப்பு மரியாதையும் கொடுக்கணும் இல்லையா? ஏன்னா நிறைய பேர் வர்றாங்க, சும்மா வந்து ஹாய் சொல்லிட்டு போகிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
கமெண்ட் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. எல்லோரும் கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஐஸ்கிரீம் இந்த மாதிரி வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்மளுடைய சேனலை பற்றின நல்ல விஷயங்களையும் கெட்ட விஷயங்களையும் கமெண்ட் மூலமாக சொல்கிறவங்க கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நான் நோட் பண்ணி வச்சுருக்கேங்க. நிறைய பேருடைய பேர் வந்து நாம் இப்போ படிக்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருட காலமாக நம்மளுடைய கமெண்டில் யாரெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்களோ கமெண்ட் செக்ஷனில் எல்லாருடைய பேரையும் நாம் படிக்க வேண்டியது வரும். அதனால் தொடர்ந்து நம்மளை வந்து நம்மளுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ ஆனால் வந்து அவங்கெல்லாம் நிறைய கமெண்ட் பண்ணுறாங்களா, தொடர்ந்து வர்றாங்களா அப்படின்னு நான் பார்க்கணும் இல்லையா? கொஞ்சம் கமெண்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் அவங்க காணாமல் போவாங்க, திருப்பி வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. சிலவங்க காணாமலே போயிடுவாங்க. நம்ம அவங்கள வந்து கட்டாயப்படுத்தி கமெண்ட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது. ஸோ எல்லாருக்குமே நான் வந்து என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். இதில் வந்து தமிழம்மா ஒரு ஸ்பெஷல் thanks அவங்களுக்கு சொல்லணும். இப்போ சமீப காலமாக அவங்கள காணோம். அப்புறம் வந்து அவங்க சரண்யா அப்படின்னு சொல்லி அவங்க சிஸ்டரும் வந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்ருக்காங்க. இவங்க வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து நமக்கு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சுரேஷ் அப்படின்றவர் நமக்கு கமெண்ட் பண்ணியிருக்காரு. விமலா பிள்ளை அவங்க நல்லா நிறைய அடிக்கடி அவங்க கமெண்ட் பண்ணுவாங்க, பழைய வீடியோவில் பார்த்தா தெரியும். ஸோ தமிழிசை அப்படின்றவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் பேர் லைனாக இருக்குங்க. அவ்வளோ பேர் பேரையும் நான் வந்து படிக்கணும் அப்படின்னா ஒரு வருட காலமாக இருக்கிறவங்க எல்லாருடைய பேரையும் நான் படிக்க வேண்டியது இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் பேருடைய பேரை நான் எடுத்து வச்சுருக்கேன். ரம்யா மணிகண்டன், காயத்ரி, அப்புறம் தளபதி பிரகாஷ், அப்புறம் வந்து சிகேஷ், சித்ராபி, அப்புறம் ஜெய் விளாக்ஸ், அப்புறம் ராஜிஸ்ரீ, கீதா அபிநயா, அப்புறம் மல்லிகா குமார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குணா மோகன்ராஜ், சுபாஷினி மோகன்ராஜ், சரண்யா, மாலதி, காவியா, வில்லேஜ் மீடியா, அதுக்கப்புறம் தமிழிசை சொல்லிட்டேன், சியாமலா, அப்புறம் பிரகாஷ், அமுவானமா அமுவரமா அமுவரமா அமுவாரமா என்னமோ, AMUVARAM, அமுவரம், AMUVARAM அப்படி தான் போட்டிருக்காங்க. ரம்யா பிரியா, அப்புறம் வந்து ஹரிநையா என்னமோ ஒன்று, ஹரிநை தெரியல யாருன்னு, இன்ஃபனைட் விஸ்டா, அப்புறம் கோகுலம், ஹர்ஷிதா, சொக்கலிங்கம், லென்த்து வீடியோ போட்டிருக்கீங்க அப்படின்னு. பழைய வீடியோலாம் அப்படி தாங்க இருக்கும், ரொம்ப லென்த்தாக இருக்கும். ஏன்னா வந்து நான் சமைக்கிறது அவ்வளோத்த அப்படியே எடுப்பேன் நான். அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து ஷார்ட் பண்ணி எடுக்க கற்றுக்கிட்டேன். நானே வந்து எல்லோரும் எப்படி ஷார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நான் வீடியோக்குள்ளே போய் தேடி தான் நான் வந்து பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதனால் இனிமேல் வர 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 பார்த்தீங்கன்னா வீடியோனுடைய குவாலிட்டி உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கேன் நான். அவர் சொன்னது கண்டிப்பாக உண்மை தான். வந்து ஒரு சமைக்கிறது அப்படின்னா எவ்வளோ நேரம் கொதிக்குமோ அவ்வளோ நேரம் கேமரா வச்சு அப்படியே காமிச்சிட்டே இருப்பேன். ஸோ இப்போ அப்படி இல்லைங்க, பார்க்குறவங்க எல்லாருக்குமே உங்களுக்கே தெரியும், ஷார்ட்டாக எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். லென்த்து வீடியோ வந்து நான் வந்து கண்டிப்பாக கொடுக்கறதில்ல. இவங்க சொக்கலிங்கம் அவர் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஜெஸ்ஸி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜெஸ்ஸியின் உலகமோ, அந்த ஜெஸ்ஸியின் உலகத்துக்கு நான் வந்து அவங்களுடைய சேனலை பார்த்து கமெண்ட் பண்ணுறதுனால அவங்க வந்து எனக்கு லைனாக கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அவங்கள காணோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீதாராமன், ஜேசி ராஜன், அப்புறம் வந்து யார், சுவாமிநாதன், பிராக்ஸ்டன், அப்புறம் வந்து வைஷாகியா தெரில, ரங்கோலி, ஹேமா போகி, சியாமலா, இவ்வளோ பேர் தாங்க. இன்னும் நிறைய பேர் பேர் இருக்காங்க. இது வந்து எப்படி எடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 2-3 மாதங்களாக வந்து நமக்கு தொடர்ந்து கான்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடியவங்க ஒரு 3-4 மாதங்கள் தான் என்னால் எடுக்க முடிஞ்சுது. அவங்க வரைக்கும் நான் எடுத்து நான் பேர் படிச்சிட்ருக்கேன். ஸோ ஒன் இயராக நம்மளை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பாக தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும் இல்லையா? நம்ம சேனலை வந்து அவங்க நம்ம சேனலில் இருக்கிற வீடியோக்களை பார்த்து தொடர்ந்து நம்ம கூட ட்ராவல் பண்ணுறவங்களோட பேர் தான் என்னால் வந்து எடுத்து படிக்க முடியும். ஸோ அதனால் நம்மளுடைய சேனலில் வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து வீடியோக்களை பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த கமெண்ட் செக்ஷனை வந்து கமெண்ட் பண்ணுறவங்களை ஊக்கப்படுத்துறதுக்காகவும், நம்மளுடைய சேனல் வளரணும் அப்படின்றதுக்காகவும், நிறைகுறைகளை வந்து நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவும் கண்டிப்பாக புதிய புதிய அறிவிப்புகளெல்லாம் நான் வந்து கொடுப்பேன். இவ்வளோ நேரம் வந்து இந்த வீடியோ பார்த்ததுக்கு உங்கள் எல்லாருக்குமே நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு புது அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைவ் வந்து போட சொல்கிறாங்க. ஸோ எவ்வளோ பேருக்கு லைவ் போடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, லைவில் வரணும் பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் வந்து எந்த டைம் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லக்கூடிய டைமில் வந்து எந்த டைம் வந்து நமக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு நான் கண்டிப்பாக லைவ் பண்ணுறேன். லைவ் பண்ணுறது அப்படின்னா நைட்டில் உங்களுக்கு ஓகே அப்படின்னா ஒரு 10 மணி டைம் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இரவு நேரத்தில் வந்து குழந்தைகள் தூங்க போயிடுவாங்க, நமக்கு டிவி சத்தம் எதுவுமே இருக்காது. இல்லை அப்படின்னா மார்னிங் டைம் வந்து 10 o'clock மேலே எடுத்துக்கோங்க.
10லேருந்து ஒரு 1 o'clock வரைக்கும் அந்த டைம் எடுத்து நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ மார்னிங் வந்து ஒரு 9, 10 வரைக்கும் என்னால் வந்து டைம் கொடுக்க முடியாது. அதே போல் என்னுடைய நேரம் பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து 3 o'clock ஆகிடுச்சு அப்படின்னா 10 o'clock வரைக்குமே வந்து நான் கொஞ்சம் பிஸி ஆகிடுவேன். குழந்தைகள்லாம் வந்துடுவாங்க. ஸோ குழந்தைகளோட தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணணும் இல்லையா? அதுக்காக தான் நம்ம வந்து நிறைய கஷ்டப்படுறோம். ஸோ அவங்களே தேவையை பூர்த்தி பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து லைவில் வந்து நான் உங்களோட வந்து பேசுகிறேன். உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சித்ராவுக்கு சொல்லிவிட்டேன் நான் 500 ரூபாய் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஆமாம். அப்புறம் வந்து நல்ல தம்பிக்கு வந்து 300 ரூபாய் சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு பேரும் வந்து நீங்கள் இன்னும் ரெண்டு பேருடைய நேம் இருக்குங்க. அவங்க பாரிஜாதம் சொல்லியிருக்காங்க. ஸோ பாரிஜாதம் சொன்னவங்களை வந்து நான் வந்து ஊக்கம் கொடுத்து படுத்தணும் தான், ஊக்கப்படுத்தாமல் போகக்கூடாது. ஏன்னா ரெண்டு பூவுமே ஒரே போல் தான் இருக்கும். அந்த கேள்விகளுக்கு நான் வந்து அவங்கள வந்து அந்த கேள்விக்காக அவங்கள நான் ஊக்கப்படுத்தணும் அப்படின்னு அவங்க நினச்சாங்க அப்படின்னா எனக்கு வந்து இந்த வீடியோ அவங்க பார்த்துட்டு இருந்தாங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணட்டும். கமெண்ட் பண்ணாங்கன்னா அடுத்த நிமிஷம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கான ஒரு பரிசும் வந்து நான் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். ஸோ வந்து இவங்க வந்து இந்த 3 பேருமே நம்மளை வந்து தொடர்ந்து அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தால் தான் இந்த 3 பேருக்குமே வந்து பரிசு தொகை போய் சேரும். ஆனால் தொடர்ந்து நம்மளை வந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சித்ரா. அவங்க வந்து இப்போ கூட நம்மளுடைய சேனல் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கானது உடனே போய் சேரும். அவங்க வந்து 9941949684 அப்படின்ற நம்பருக்கு என்ன கான்டெக்ட் பண்ணிக்கலாம். நல்ல தம்பி வந்து இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம் இந்த நம்பரில் 9941949684. ஸோ அவங்களுக்கான பரிசும் வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து பொருளாக அனுப்ப வேண்டாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா அது வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறதுனால உங்களுக்கு யூஸ் ஆகாது. உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அதை கடைக்கு போயிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சித்ராவுக்கு 500 ரூபாய் சொல்லியிருக்கேன். நல்ல தம்பிக்கு வந்து 300 ரூபா சொல்லியிருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேருமே இமீடியட்டாக கடைக்கு போயிட்டு எனக்கு உங்களுக்கு என்ன தேவையோ வாங்கிடுங்க. நான் அதுக்கான பேமெண்ட் வந்து நான் கடைக்கு வந்து நான் கூகுள் பே பண்ணிடுறேன் நம்பருக்கு. ஏன்னா நம்பர் கொடுக்கறதுக்கு கஷ்டப்படுவீங்க இல்லையா? இல்லை நீங்கள் கூகுள் பே அனுப்புறதுக்கு எனக்கு வந்து நம்பர் கொடுத்து எனக்கு வந்து மெசேஜ் பண்ணிட்டீங்க, கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்கள் நம்பருக்கு நான் வந்து கேஷ் அனுப்பிவிடுவேன். நீங்கள் கடைக்கு போய் வாங்கிக்கலாம். இந்த ரெண்டு ஆப்ஷனில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் உங்கள் வாங்கின உடனே நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா எனக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. இல்லைன்னா கம்யூனிட்டி இதில் போயிட்டு நீங்கள் ஒரு thanks சொல்லி எனக்கு ஒரு இது வந்து எனக்காக கிடையாதுங்க, இதை பார்க்கக்கூடியவங்களுக்கு கமெண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வரும். ஸோ எல்லா சேனலுக்குமே எல்லா யூடியூபுக்குமே கமெண்ட் அப்படின்றது கண்டிப்பாக இம்பார்ட்டண்ட்டுங்க. ஸோ எல்லாருக்குமே நீங்கள் கமெண்ட் பண்ணணும், லைக் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான், ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் இதை வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதை நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். Thank you. இந்த வீடியோவை நான் உடனடியாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறதுக்கு நான் ரெடி பண்ணுறேன். நான் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிடுறேன். Thank you, thank you.